இப்போ என்ன செய்வீங்க? இப்போ என்ன செய்வீங்க?
டேய் உன்னை என்ன பண்ற பாரு.
ஐயோ ஜெகன் வந்துட்டான், எல்லாரும் ஓடுங்க. ஐயோ ஜெகன் வந்துட்டான், ஐயோ ஜெகன் வந்துட்டான், ஐயோ ஜெகன் வந்துட்டான்டி.
என்னடி கத்திட்டே ஓடி வர? ஜெகன் வந்துட்டானா? வாடி ஓடி போயிடலாம்.
பாடி போலாம்.
ஏய் நில்லுங்கடி. இப்ப என்ன ஜெகன் யாரு? அன்னைக்கு கூட இப்படி கத்திட்டே ஓடி வந்த, உன்னை பார்த்த உடனே எல்லாரும் மறைஞ்சு போயிட்டாங்க. அவன் என்ன பெரிய ஆளா?
ஆ,
என்னது ஜெகன் தெரியாதா உங்களுக்கு?
உண்மையிலே ஜெகனு தெரியாதா?
ஆஹா தெரியாதே. அவன் என்ன அவ்வளவு பெரிய ஆளா?
ஆமா, அவன் பெரிய ஆளுதான். சாப்பிடுறதுல.
சாப்பிடுறது இல்லையா? எத?
ஏ கம்முன்னு இருடா.
ஏங்க ஏங்க நில்லுங்க, ஏங்க நில்லுங்க, கூப்பிட கூப்பிட போய்கிட்டே இருக்கீங்க.
ஏங்க யாருங்க நீங்க? உங்களுக்கு அறிவில்ல? உங்ககிட்ட பேச எனக்கு என்ன இருக்கு? உங்கள மாதிரி காட்டு மிராண்டியை நான் பார்த்ததே இல்ல. உங்ககிட்ட நின்னு பேசுறதே பாவம். ஏங்க உங்களை தான் திட்டிட்டு இருக்கேன், கொஞ்சம் கூட சூடு சொரணை இல்ல.
ஓ, திட்டுனீங்களா? நீங்க திட்டுறது குயில் கூவுன மாதிரியே இருந்தது.
நீ மனுஷனே இல்ல, மிருகம்தான். முதல்ல மனுஷனாக பாரு போ.
<laughs>
யோ அரே,
வாங்க. நீங்க சொல்லியிருந்தா நானே வந்திருப்பேனே, நானே வந்திருப்பேனே. மோர் ஏதாவது சாப்பிட்றீங்களா?
யோ உங்க வீட்டுக்கு இல்ல இல்ல உங்க ஆத்துக்கு மோர் சாப்பிட வரல. வீடு மாத்தி ஒரு மாசம் ஆகுது, இன்னும் ஏன் என்கிட்ட சொல்ல?
ஐயோ, அப்படிலாம் தப்பா நினைக்காதீங்க. அவசர சூழ்நிலை வீடை மாத்திட்டேன், அவசரத்தில் மறந்து போச்சு.
அன்னைக்கு பணம் வாங்கும் போது இந்த ரெங்கனோட ஞாபகம் இருந்தது, இப்ப திருப்பி தரும்போது இந்த ரெங்கனோட ஞாபகம் உனக்கு வரலையா?
2 வாரம் அவகாசம் கொடுங்க, எப்படியும் உங்க பணத்தை திருப்பி கொடுத்துட்றேன்.
இந்த பார், மத்தவங்க மாதிரி நான் இல்ல. 2 வாரத்துல பணம் தரல. <laughs> சாம்பவியா அது? ஒரு வருஷத்துல என்னமா வளர்ந்துட்டா, எனக்கே அடையாளம் தெரியல. என்ன Saambhavi, நல்லா இருக்கியா?
Saambhavi உள்ள போமா.
2 வாரம் கழிச்சு நான் வருவேன், பைசா தரணும். தரல Saambhavi வரட்டாமா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வாங்கடா போ.
ஏய் அட்ரா, ஏய் எவ்வளோ எவ்வளோ திமிரு இருந்தா உனக்கு?
ஐயோ சார் விட்டுரு. ஐயோ எப்பா அடிக்குதே, பயங்கரமாக வலிக்குதே.
ஆ, என்கிட்டயே வா.
ஐயோ எப்பா அம்மா, ஐயோ பயங்கரமாக வலிக்குதே, நான் விட்டு தயவுசெய்து விட்டு.
ஏய் ஏய் அட்ரா அட்ரா. ஏய் என்னடா என்ன
இவன் எப்பயுமே இப்படிதான், எப்ப பார்த்தாலும் பொண்ணுங்க பின்னாடி சுத்திட்டு இருப்பான். அப்படி இல்லைன்னா எவனையாவது போட்டு அடிச்சிட்டு இருப்பான். இவனையெல்லாம்
இவனெல்லாம் போலீஸ்ல புடிச்சு கொடுத்து 4 வாங்க வாங்கினாதான் அடங்குவான்.
ஆமாண்டி, பாவண்டி அந்த பையன். அந்த பையனை போட்டு என்ன அடி அடிக்கிறான். எல்லாரும் நின்னு வேடிக்கை தான் பாக்குறாங்க, யாருமே உதவி பண்ண மாட்டேங்கிறாங்க. வாடி நம்ம போய் காப்பா.
அக்கா வேண்டாக்கா, நமக்கே வம்பு, வா நம்ம வீட்டுக்கு போயிடலாம்.
நான் இருக்கேன், வாடி.
ஏமா பாவம் அந்த பையன் இல்ல, அதோ நிக்குது பாரு அந்த பொண்ணு தான். டெய்லி வெளியூர்ல இருந்து வந்து அந்த பொண்ணு பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்கான்.
இன்னைக்கு என்னடானா அந்த பொண்ணை கையை பூச்சி இழுத்து கட்டி பிடிக்க பார்த்துருக்கான். நம்ம ஜெகன் பார்த்தா சும்மா விடுவானா? அதனாலதான் அடிக்கிறான்.
ஏய் வாடா வா, வாடா மாவன.
இது தெரியாம அவனை திட்டிக்கிட்டு இருக்கீங்க.
கிளம்புமா, காத்து வரட்டும்.
அக்கா என்னக்கா இந்த பொம்பளை இந்த ஓட்டு ஓட்டுறா? வாக்கா நம்ம கிளம்பிடலாம்.
ஏய் ஏய் ஏய்,
டா ஜெகனே, செத்துக்கிட்டு போயிட போறேன்.
இவங்க சொல்றாங்கன்னு விடுறேன், இல்ல
வெளியூர்காரன் ஏதாவது ஊர் பிரச்சனை வந்துடும்.
ஆமா ஜெகனு, விட்டுரு ஜெகனு, சொல்றத கேள் ஜெகனு.
தொலைச்சிடுவேன். போடா ஓடுறா. ஏய்.